Praise Lord. அல்லேலூயா. ஆகவே பிதாவின் சித்தம் செய்கிறதே என்னுடைய போஜனமா இருக்குது. இயேசு கிறிஸ்து கூட இருந்த சீசர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க என்ன கிடைக்கும், என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி என்ன பண்ணுவாங்க, சாப்பாடுக்காக ஆஹ், அநேக காரியங்களுக்காக இயேசுவை பின்பற்றி போன அநேகர் உண்டு. இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கம் பண்ணும்போது ஒரு கூட்டம் வந்துச்சு. அந்த பிரசங்கெல்லாம் முடிச்சுட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இயேசு கிறிஸ்து அந்த சிறுவன்ட்டிருந்து ஒரு அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை வாங்கி என்ன பண்ணுவாரு, அதை சோத்திரம் பண்ணி ஐயாயிரம் பேருக்கு கொடுப்பாரு. அதை கொடுத்ததுக்கு அப்புறமா இயேசு என்ன பண்ணுவாரு, அந்த ஊழியத்தை முடிச்சு திரும்ப வந்துருவாரு. அங்கேருந்து இயேசு வேற ப- தன்னுடைய ஊருக்கு வந்துருவாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அந்த மக்கள், திரும்ப இயேசு எங்கேன்னு தேடுவாங்க. என்ன காரணம்? இயேசு கிட்ட நீ ஏதாவது ஏதாவது கே- பிரசங்கம் கேட்கலாம் அப்படின்னா, நீ இயேசுகிட்ட போனால் ஏதாவது பிரசங்கம் பண்ணுவாரு, கேட்டுக்கலாம், நம்முடைய நம்முடைய வாழ்க்கையை மனம் திரும்பிக்கலாம், நம்ம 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 வந்து ஆஹ், இயேசுவை அறிஞ்சு கொள்ளலாம், இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தையின்படி நம்முடைய வாழ் நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்ற ஆர்வ ஆர்வத்தினால அப்படின்ற ஆசையினாலா இல்லை. இயேசுகிட்ட போனால் திரும்பவும் நமக்கு அப்பம் கிடைக்கும், மீன் கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு அவர் எதை வச்சாவது என்ன பண்ணுவார், நமக்கு உண்டு பண்ணி கொடுத்துருவாருன்னு சொல்லி போனாங்க. ஆனால் இயேசு என்ன சொல்லுவார், நீங்கள் இன்னும் அப்பத்துக்காகவும் அற்புதத்துக்காகவும் என்னை பின்பற்றுறீங்க, அப்படி இல்லை, அப்படி அதுக்காக பின்பற்றாதீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், என்னுடைய மாம்சத்தை புசிச்சு என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ண வேண்டும். ஏன், என்ன காரணம்? ஆதாம் ஏவாள் எப்படி மாம்சமா இருக்கிறாங்களோ அதே போல கிறிஸ்து இயேசுவை நம்ம கிறிஸ்துவின் அப்பத்தை நம்ம சாப்பிடும்பொழுது அவர் நம்முடைய சரீர சரீரமாய் இணைகிறார், அவர் நம்முடைய ரத்தத்துல கலக்கிறார். ஆகவே அதை சாப்பிட்டு நம்ம வாழ்றது இல்லை. மாம்சத்தை சா மாம்சத்தை சாப்பிட்டு இன்னைக்கு அநேக அகோரி இருக்காங்க இல்லையா, அகோரி என்ன பண்றாங்க, செத்து போன உடம்பு எடுத்து சாப்பிட்றாங்க. அப்படி இல்லை, ஆண்டோடைய சரீரம் நம்ம என்ன பண்- சரீரம் நம்ம சரீர சரீரத்தோட இணைகிறது. இந்த பாவமுள்ள சரீரம் பாவம் செய்யாத ஆண்டோடைய ஆண்டோடைய இயேசு இயேசுவின் சரீரம் நம்மோடு இணைகிறது. அவருடைய ரத்தம் நம்முடைய ரத்தத்திலே கலக்கிறது. ஹல்லேலூயா. அப்படி கலக்கும்பொழுது நம்முடைய ரத்தம் பரிசுத்தமாய் மாறுகிறது, நம்முடைய அஹ், சரீரம் பரிசுத்தமாக மாறுகிறது. ஆகவே அதை இயேசு சொல்லும் பொழுது அவங்களுக்கு புரியல. என்னது, நாங்க ந- உங்க உங்களை சா வெட்டி சாப்பிடணுமா, உங்களை பற்றி சாப்பிடணுமா? அவங்களுக்கு புரியல. அவங்க என்ன பண்ணியிருக்கணும், இயேசுவே நீங்க சொல்றது எனக்கு புரியல என்று சொல்லி இயேசுட்ட கேட்டிருக்கணும். அவங்க என்ன பண்ணல, நாங்க சாப்பாடு கிடைக்கணும் வந்தாக்கா இவர் என்ன சொல்றாரு, அப்பம் கிடைக்கும், ரச- மீன் கிடைக்கும், சாப்பிட்டு போகலாம், சாப்பிடலாம். அந்த காலத்துல ரொம்ப கஷ்ட- கஷ்டமான ஒரு வாழ்க்கை, நீங்க யோசித்து பார்க்கணும். அன் இன்னைக்கு நமக்கு ஈஸியா சாப்பாடு கிடைச்சிருது. இன்னைக்கு எங்க போனாலும் என்ன பண்றாங்க, அன்னதானம் போடுறாங்க, அஹ் காசு கேட்டா என்ன பண்றாங்க, வா சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்றாங்க இன்னைக்கு. ஆனா அந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல சாப்பாடுக்கு என்ன வழி இல்லை, ரொம்ப வறுமையான வறுமையான நாட்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்ன பண்ணணும், உழைச்சி சாப்பிடணும். நீங்க நல்லா யோசித்து பாருங்க, ஆஹ் உலகம் துவங்கினது முதல் இந்த நாள் இந்த நாள் வரைக்கும் நம்ம ஒரு நம்ம தான் ஒரு செழிப்பான ஒரு நல்ல அனுகூலமான ஒரு ஒரு காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதே போல நல்ல ஒரு ஏற்ற காலங்கள் என்னைக்குமே கிடையாது. அந்த ரசமும் அந்த அப்பமும் என்ன, எதுக்கு எதுக்கு அடையாளம்? கிறிஸ்துவுடைய சரீரம் என்னுடைய சரீரமாக இணைக்கப்பட போது, இந்த கிறிஸ்துவின் ரத்தம் என்னுடைய ரத்தமாக ரத்தத்துல கலக்க போகுது. நான் என்ன பண்றேன், பாவம் செய்த ரத்தம் பரிசுத்தமா மாறப்போகுது.
பாவமுள்ள சரீரம் பரிசுத்தமாய் மாறப்போகுது. இந்த அப்பத்தையும் இந்த ரசத்தை குடிக்கிறவங்க நம்ம என்ன பண்ண மாட்டோம்? இதை புசிச்சா புசி புசிக்கிறவங்க என்ன பண்ண மாட்டோம்? மரிக்க மாட்டோம். ஆஹ் வனாந்தரத்திலே நம்முடைய முன்னோர்கள் ஆஹ் தூதர்கள் சாப்பிட்ற அப்பத்தை சாப்பிட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? மரிச்சாங்க. இயேசு கிறிஸ்து தருகிற இந்த அப்பத்தையும் இந்த ரசத்தையும் குடிக்கிற நாம மரித்தாலும் பிழைப்போம். அப்படிப்பட்ட வெளியேறப்பட்ட ஒரு பந்தி இது, வெளியேறப்பட்ட ஒரு அப்பம் இது, வெளியேறப்பட்ட ஒரு ரசம் இது. இதை பருகும்போது பருகு பருகு பருகுவதற்கு இதை நாம் ஆசரிப்பதற்கு நமக்கு ரொம்ப பயபக்தியோடு நடுக்கத்தோடு என்ன பண்ணணும்? நாம் காத்திருக்கணும். அதை உணர்ந்தவர்களாக நாம் என்ன பண்ணுவோம்? இதை பெற்றுக்கொள்ள வேண்டும்.